வணக்கம் மக்களே, நான் உங்கள் Namakkal Nathi. இன்றைக்கி நாமக்கல்ல பிரம்மாண்டமான ஒரு பொங்கல் சிறப்பு குழுக்கள் இன்றைய தினம் அந்த 17-01-2026. இப்போ மணி 11 மணி 12 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். மக்கள் குழுக்கள் ஒவ்வொரு நம்பருக்குமே ஒவ்வொரு குழுக்கள் பரிசு வந்து கிடைக்கும்னு போட்டிருக்கிறாங்க.
வெளியூர்னாலும் பிரச்சனையே இல்லைண்ணா.
குழுக்கள் வந்து போடுறதுக்கு எங்கள் ரெண்டு பாப்பா பேர்லேயும் போடுறதுக்கு வந்திருக்கிறாங்க. மக்கள்லாம் அலை கடலென திரண்டு வாருங்கள் வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைய
சேந்தமங்கலம் ரோட்டில் எவ்வளோ தூரத்தில் அந்த?
அண்ணா முன்னாடி அண்ணா நம்ம கடை வீதி இருக்குல்ல, சீனிவாசா இருக்குல்ல, சீனிவாசா நேரா ஒரே ரோடு.
மண்டபம் இருக்குதா?
சாயங்காலம் 6 மணிக்கா?
ஆ, சாயந்தரம் 6 மணிக்கு.
4 நபர்களுக்கு.
190வது பரிசு சோஃபா ஒரு நபருக்கு.
இந்த குழுக்கள் பரிசு இன்னைக்கு வந்து 17-01-2026 மாலை 6 மணிக்கு ஸ்ரீ பகவதி அம்மன் பஜனை மடம் அருகில் நாமக்கல் பஜனை மடம்னு போட்டு 100 100 ரூபா வசூல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஒரு குலுக்கல் சீட்டின் விலை 100 ரூபாய் மட்டுமே. 100 ரூபாய்க்கு 201 பரிசுகள் காத்திருக்கின்றன.
அதிர்ஷ்டம் அதுவாகவே உங்களை
96.
இவ்வரிய வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
உங்கள் கண்முன்னே குலுக்கல் நடைபெறும். அப்பொழுதே பரிசுகள் வழங்கப்படும்.